இப்போ thakkali juice பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது தக்காளி, சர்க்கரை, மல்லித்தழை, எலுமிச்சம்பழம். இது மட்டும்தான் தேவை. ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் ஜூஸ் போட போகிறேன். அதுக்கு நம்ம இதில் நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு 4 இல்லைன்னா 3 எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு 3 கூட போதும். 3 தக்காளி மிக்சி ஜாரில் தக்காளி போட்டுக்கலாம். 3 தக்காளி போடுறேன் நான். 3 தக்காளி போட்டால் 2 ஸ்பூன் சர்க்கரை, மல்லித்தழை இது போல் ஒரு 2-3 தண்டு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டால் போதும், அதிகம் தேவையில்லை மல்லித்தழை. இந்த கொஞ்சம் லெமன், அதிக லெமன்லாம் இல்லை, கொஞ்சமாக ஒரு 4-5 சொட்டு இருக்கிற அளவுக்கு லெமன். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு, ஒரு கிளாஸ் 1.5 கிளாஸ் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இதில் ஐஸ் க்யூப் சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஐஸ் வாட்டர் கூட ஊற்றிக்கலாம். சில்லுன்னு குடிக்கிறது வந்து நம்ம விருப்பம். இப்போ இதை அப்புறம் லைட்டாக உப்பு, அதிகம் வேணாம், சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. இப்போ இதை அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வடிகட்டிடலாம். அவ்வளோதான், வடிகட்டியாச்சு. ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ஜூஸ் வடிகட்டியாச்சு. இப்போ இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம்.
இந்த ஜூஸ் சம்மருக்காக மட்டும் இல்லை, நம்ம முக அழகை பராமரிக்கிறதுக்கும் இந்த ஜூஸ் ரொம்ப உதவியாக இருக்கும். டெய்லி இந்த ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம முகம் வந்து ரொம்ப பொலிவாகவும் பிரைட்டாகவும் இருக்கும். ஒரு மாதம் மட்டும் இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்களேன், தங்கம் போல ஜொலிக்கும் முகம். இந்த ஜூஸ் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.